அங்க தப்பு நடந்திருக்கு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, யாரையோ அவர் லவ் பண்ணியிருக்காரு, அதை வீடியோவும் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை காமிச்சு நிறைய பேர் காசு வாங்குறாங்க, எல்லாரும் காசு வாங்குறாங்க. எவ்வளவு பேருக்கு தான் ஆதீனம் காசு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அதனால கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. ஆதீனம் வந்து செங்கோல் கொடுத்து பிரதமர் வரைக்கும் ஃபேமஸ் ஆனவர். அவரை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போலன்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க சங்கிகள். எவனுமே இப்ப பேசல பார்த்தீங்களா? மதுரையில ஒரு போலி பேராசிரியர் இருக்காரு சீனிவாசன், அவரோட ஃபாலோவரு அகோரம். அவர் வந்து இருபது கோடி, ஒன்று கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, இருபது கோடி கேட்டு மிரட்டுறாரு. ஏற்கனவே கர்நாடகாலே ஒரு எட்டு மந்திரி அனிட்ராப் பண்ணி எடுத்து வச்சாரு. இவருக்கு பேரு அனிட்ராப் அண்ணாமலை தான். அதே அனிட்ராப்பை வந்து ஒருவேளை தர்மபுர ஆதீனத்துக்கும் செட் பண்ணிருக்கலாம்ல அகோரம். சாட்சியத்தை யார் சொல்லணும்? அந்த பெண் சொல்லணும். அப்படி அந்த பெண் சொன்ன மாதிரி தெரியலையே. அப்போ வந்து ரெண்டு சைடு கச்சேரி களைகட்டுள்ள ஆதீனம் என்ன பண்ணாரு, இவங்க என்ன பண்ணாங்க? ஆதீனம் எவ்வளவு யோகியமானவர், இவங்க எவ்வளவு யோகியமானவர், யார் இதுல யோகியமானவங்க? ரெண்டு பேரும் மோதுவாங்க. அப்ப பாருங்க, உங்களுக்கு சுவையான செய்திகள் சுட சுட ஆதீனத்தை பத்தி வந்துகிட்டே இருக்கும். அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரே நாள்ல மிரட்டல சார். அது ஒரு பேரம் போயிருக்கு, லெங்க்தியா போயிருக்கு. லெங்க்தியா போனதுக்கு அப்புறம் தான் இது வெளியில வருது. ஈரோடு கிழக்கு தேர்தலில் ரெட்டையில கிடைக்கிறதுக்கு காரணம் யாரு? bjp தானே. அப்போ seeman ஓட சின்னம் பறி போறதுக்கு யார் காரணம்? bjp தானே. bjp ன்றது ஒரு கொடிய விஷம், ஒரு கொடுமையான வைரஸ். அது வந்து ஏடிஎம்கேவை மட்டும் தாக்காது, திமுகவை மட்டும் தாக்காது, திமுகவையும் அடிக்கும், அதிமுகவையும் அடிக்கும், நாம் தமிழரையும் அடிக்கும். இப்ப seeman உக்கு தெரிஞ்சிருக்கும், இது தப்பு, இது வந்து மோசமான விஷயம், இது நீ எப்படி பண்ணாலும் இது நமக்கு ஆபத்தை தான் உருவாக்கும். bjp bjp தான், பேய் பேய் தான். அதிமுகல போனா பதினஞ்சு தொகுதி கிடைக்கும், இங்க வந்து எட்டு தொகுதி தான் அப்படின்றார். இப்ப திமுக பதில் சொல்லுது எட்டு தொகுதி தான், ஆனா நீங்க எட்டு தொகுதியிலையும் எம்பி, அங்க போனா ஜம்பி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஹசீப் சார்.
சமீபத்துல dharmapuram adheenam அவருக்கு எதிராக ஒரு ஒரு ஃபேக்கான வீடியோ, ஃபேக்கான ஆடியோவை வந்து உருவாக்கி பாஜகவுடைய நிர்வாகிகள் அவரை வந்து மிரட்டியதாக சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, சிலர் தேடப்பட்டு வராங்க. இதனுடைய பின்னணி என்ன?
dharmapuram adheenam மேல வந்து இந்த மாதிரி ஒரு வந்த வீடியோ ஃபேக்கா ஒரிஜினலா, அதை யார் சொல்லணும்? அயன் கார்த்திகேயன் தான் சொல்லணும். நெருப்புல வந்து ஈ உட்காராது ஹசீஃப்.
அழுவி போன மாம்பழத்துல ஈ உக்காரும். தர்மபுரம் ஆதீனம் மேல வரக்கூடிய அலிகேஷன் ஒன்றும் புதுசு இல்லை. தர்மபுர ஆதீனம் மேல வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ இருக்குன்னு குற்றச்சாட்டுக்குள்ளானவங்கள முக்கியமானவர் நீங்க பார்த்தீங்கன்னா அவரோட உதவியாளர் அவரோட உதவியாளர் இப்போ சங்கராச்சாரியார் மேல ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மடத்துல அவருக்கு உதவியாளராக இருக்க சுந்தரேஷ் ஐயரே தான் அந்த தவறை பண்ணார்னா அது எப்படி சொல்ல முடியும்? ஆக்சுவலாக ஃபேக்ட் என்னன்னா, நமக்கு தெரிய கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்னன்னா, அங்கே தப்பு நடந்திருக்கு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, யாரையோ அவர் லவ் பண்ணியிருக்காரு, அதை வீடியோவும் பண்ணியிருக்கானுங்க. அந்த வீடியோவை காமிச்சு நிறைய பேர் காசு வாங்குறாங்க.
இவங்க மட்டும் இல்ல, bjp காரங்க மட்டும் இல்ல,
bjp வருது, அதிமுக வருது, எவ்வளோ பேர், ஒரு அஞ்சாறு பேர் வராங்க, எல்லாரும் காசு வாங்குறாங்க. எவ்வளோ பேருக்கு தான் ஆதீனம் காசு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. ஆதீனம் வந்து செங்கோல் கொடுத்து பிரதமர் வரைக்கும் ஃபேமஸ் ஆனவர். அவரை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போலன்னு சொல்லிட்டு எல்லாருமே கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க சங்கிகள். எவனுமே இப்ப பேசல பார்த்தீங்களா? ஆதீனத்துக்கு ஆதரவா எவனுமே பேசல பார்த்தீங்களா?
ஆனா இப்போ ஆதீனத்துக்கு பயங்கரமா ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது, இன்னைக்கு ஆதீனத்தினுடைய பக்கத்துல நான் நிக்கிறது மாதிரி இன்னைக்கு திமுக அரசு வந்து காமிச்சுக்கிது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆதீனம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்க. மிரட்டுறதுக்கான கால் ரெக்கார்ட் டீட்டெயிலாம் பாக்குறாங்க. வீடியோ உண்மையா பொய்யான்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்கேயாவது சொல்லிச்சா? எங்கேயும் சொல்ல. இந்த கால்ஸ் உண்மை. அகோரம்ன்றவர் பாமகல இருந்தவர், எச் ராஜாவால மாவட்ட தலைவராக வராரு. மதுரையில் ஒரு போலி பேராசிரியர் இருக்கார் சீனிவாசன். அவர் பேராசிரியர் சொல்லுவார், அவர் பேராசிரியர் கிடையாது. அவரோட ஃபாலோவரு அகோரம். அவர் வந்து இருபது கோடி, ஒன்று கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, இருபது கோடி கேட்டு மிரட்டுறாரு. அந்த மாதிரி மிரட்டல் விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து ஹனி ட்ராப் வீடியோ வந்து அண்ணாமலை எடுத்து வச்சிருக்காரு. ஹனி ட்ராப் அண்ணாமலைன்னு தான் பேரு. ஏற்கனவே கர்நாடகாலே ஒரு எட்டு மந்திரி ஹனி ட்ராப் பண்ணி எடுத்து வச்சாரு. இவருக்கு பேரு ஹனி ட்ராப் அண்ணாமலை தான். அதே ஹனி ட்ராப்பை வந்து ஒருவேளை தர்மபுர ஆதீனத்துக்கும் செட் பண்ணியிருக்கலாம்ல, அகோரம் செட் பண்ணிருக்கலாம். இதுல வந்து வழக்கறிஞர் இருக்காங்க, அதிமுகவினர் இருக்காங்க, திமுகவினர் இருக்காங்க, பாஜகவினர் இருக்காங்க, அவரோட உதவியாளர் இருக்காங்க. ஊர்ல இருக்க எல்லாரும் போய் கிட்டத்தட்ட ஆதீனத்தை மிரட்டணும்னா அப்ப ஆதீனம் எப்படிப்பட்டவர்? அந்த கேள்வி வருது இல்ல எல்லாருக்கும். ஆதீனம் நல்லவரா இருந்தா ஏன் எல்லாரும் போய் மிரட்டுறாங்க? அப்போ ஆதீனம்ன்ற ஒரு சுத்தமானவரா இருந்தா அவருக்கு வந்து பல்லக்குல தூக்கலன்னு பிடிச்ச கோஷ்டி, துடிச்ச கோஷ்டி, அவர் செங்கோல் எடுத்துட்டு போயிட்டு பாராளுமன்றத்துல கொடுக்கும்போது வாங்கி மகிழ்ந்த கோஷ்டி, அங்க போயிட்டு திருத்தம் இந்த தமிழ் ஓதுவார் விஷயங்களெல்லாம் சொல்லும் பொழுது மகிந்த கோஷ்டி ஏன் இப்ப வாய் திறக்கல?
வழக்கு விவகாரமா இருக்கட்டும், இல்ல இந்த செங்கோல் விவகாரமா இருக்கட்டும், இது எல்லாமுமே வந்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு எதிராக ஒரு ஆதாரம் சிக்கும் ஒரு பட்சத்துல அவர் மீது நடவடிக்கை எடுப்பது அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல நான் சொல்றது. அந்த விஷயத்துல திமுக அரசு இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கான இப்போதைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆதாரம் கிடைச்சாலும் அது மற்ற நடவடிக்கை இப்போதைக்கு இல்லை அப்படின்ற ஒரு முறை ஒரு நிலைப்பாடு எடுக்குதுன்னா அதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது?
இன்னும் இது
நான் எல்லாமே ஒரு அனுமானத்தின் அடிப்படையில சொல்றேன்.
நானும் அனுமானத்தின் அடிப்படையில் தான் சார் பேசுறேன். நான் இன்னொன்னு கேட்கிறேன், இப்போ ஒரு பொண்ணு மானபங்கப்படுத்தப்பட்டா இல்லை பாதிக்கப்பட்டா, இப்போ அந்த ஆபாச கேசட்ல கேடி ராகவன் ஆபாச கேசட் நம்ம பார்த்தோம், இல்லை ஒரு பொண்ணு இருக்கா, ஒரு பொண்ணு இருக்கா, இன்னொரு வீடியோ காலில் தான் பேசுறாரு, இன்னொரு எண்டில் ஒரு பொண்ணு இருக்கா, ரைட்டா? அந்த பொண்ணை வந்து கடைசி வரைக்கும் மறைச்சிட்டாரு அண்ணாமலை. அண்ணாமலை தான் அதை வெளியிட சொல்றாரு, அவரு தான் மறைக்கிறார். கேடி ராகவனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணி பண்ணது ஆப்ரேஷன் ஹனி ட்ராப் அண்ணாமலை. அது அதில் வந்து மறைச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ போலீஸுக்கே இந்த புகார் வருது, இவரு ஃபேக்குன்னு சொல்றாரு. இப்போ இந்த மாதிரி புகார்கள் எப்போ வேகம் பெறும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண் வந்து புகார் கொடுக்கும். அந்த பெண் வந்து சொல்லணும், ஏன்னா ஆதீனம் சார் அதை வந்து வீடியோவா எடுத்துக்கிட்டு சில பேர் வந்து ஆதீனத்தை மிரட்டுறாங்க அப்படின்ற சாட்சியத்தை யார் சொல்லணும்? அந்த பெண் சொல்லணும். அப்படி அந்த பெண் சொன்ன மாதிரி தெரியலையே, இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட பொண்ணு யார், இதுக்கு என்ன விஷயம் இருக்கு இதுக்குள்ள அப்படின்றது வந்து இன்னும் வெளியில தெரியலையே. பாதிக்கப்பட்ட பெண் தரப்புல இருந்து புகார் கொடுத்தாலும் அதை வந்து சட்டப்படி விக்டிம் தான் சொல்றோம் நம்ம. அவ மேஜரா இருந்தாலும் விக்டிம், அவ பேரை வெளியில சொல்லக்கூடாது. இப்போ பொள்ளாச்சி கேஸ்ல வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாமே மேஜர், ஆனாலும் அந்த பொண்ணோட பேரை ஒருத்தர் எஸ்பி வெளியில சொல்லிட்டாரு தானே பாண்டியராஜன், அவர் மேல பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்தது. அந்த மாதிரி அவர் தான் இப்போ கொளத்தூர் டிசியா போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவரை. அங்க பேர் சொல்லி இது பண்ண அவரு ஏற்கனவே சாராய மறியலுக்கு பெண்கள் அடித்தவர், கன்னத்தில் அறிஞ்சவர், அவர் தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் தொகுதியுடைய டிசி.
கன்னத்துல அரைஞ்சது.
அந்த மாதிரி அதுல வந்து விக்டிம் விக்டிமோட வேர்ஷன் தெரியாம இந்த விஷயத்துல நீங்க எப்படி சொல்ல முடியும்? திமுக அரசு பாதுகாக்குதுன்னு சொல்ல முடியாது, திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்ல முடியாது, ஆதிநகர்த்தர் புகார் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்டவங்களாம் பெரிய ஆளுங்கள. இப்ப இவங்க இவங்க சைட்ல இருந்து வரும் இல்லையா, இனிமே புட்டு உண்மைகள் வெளியில வரும் இல்லையா? அப்போ வந்து ரெண்டு சைடு கச்சேரி களை கட்டும்ல. ஆதீனம் என்ன பண்ணாரு, இவங்க என்ன பண்ணாங்க, ஆதீனம் எவ்வளவு யோக்கியமானவர், இவங்க எவ்வளவு யோக்கியமானவர், யார் இதுல யோக்கியமானவங்க, ரெண்டு பேரும் மோதுவாங்க. அப்ப பாருங்க, உங்களுக்கு சுவையான செய்திகள் சுட சுட ஆதீனத்தை பத்தி வந்துகிட்டே இருக்கும்.
இல்ல, எதற்காக இந்த தாமதம்? ஏன் வந்து நீங்க சொல்ற மாதிரியான விவகாரம் உடனடியாக வெடிக்காம இப்போதைக்கு ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருக்கு? இதற்கான காரணம் என்ன?
அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரே நாள்ல மிரட்டல சார். அது ஒரு பேரம் போயிருக்கு, லெங்க்தியா போயிருக்கு. லெங்க்தியா போனதுக்கு அப்புறம் தான் இது வெளியில வருது.
ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு முழுமையான ஒரு விசாரணை முடிவுற்றதற்கு பிறகு திமுக அரசு ஒரு முடிவு எடுக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணலாமா?
ஆமா, வழக்கு எப்படி வேணா போலாம். இப்போ நீங்க ஆதீனகர்த்தரை மிரட்டினார்னு ஐந்து பேர் கைது அப்படின்னு நீங்க போறீங்க. நாங்க எந்த குற்றமும் செய்யவில்லை, ஆதீனம் தான் குற்றம் செய்தார்னு அவங்க வருவாங்கல்ல கோர்ட்டுக்கு, அப்போ விவாதம் வரும்ல. இப்போ ஸ்ரீமதி கேஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸ்ரீமதி வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றதான் அரசு தரப்போட வழக்கு. அது உண்மை இல்லையே. ஸ்ரீமதி கொல்லப்பட்டாள்ன்றதான் உண்மை. அப்போ இன்னைக்கு பாப்பா மோகன் என்ன கொண்டு போறாரு ஸ்ரீமதி வழக்குல நீங்க பாத்தீங்கன்னா, ஸ்ரீமதி கொல்லப்பட்டாள், அவளை விஐபி ட்ரை பண்றாங்க. அங்க ஒரு பார்ட்டி நடக்குது, அந்த பார்ட்டியில ஒரு விஐபி வராரு, விஐபிக்கு ட்ரை பண்றாங்க. அந்த மோதல்ல அம்மாவோடு தங்கையாக பழகி அனைத்தையும் உணர்ந்து நன்றாக வளர்ந்த அறிவு கூர்ந்த பெண்ணாக இருந்த ஸ்ரீமதி அதை ஏத்துக்கல. இவளை ஏதோ தகப்பன் ஃபாரின்ல இருக்க ஒரு தாய் மட்டுமே வளர்க்கக்கூடிய பெண்ணா இவளை டார்கெட் பண்றாங்க. இவ கவுண்டர் கிடையாது. அப்ப இவளை டார்கெட் பண்ணும்பொழுது அவ வந்து அதை ஏத்துக்கல, அவ ஏத்து போராடுறா, அவளை கொலை பண்றாங்க. அரசு சொன்னபடி பாத்தீங்கன்னா தற்கொலை, ஸ்ரீமதி தற்கொலை, அதுக்கான காரணமே இல்லை, எந்த காரணமும் கிடையாது, குற்றப்பத்திரிகையிலையும் காரணம் கிடையாது, ரைட்டுங்களா? ஆனா இன்னைக்கு நாம உட்பட எல்லாரும் போராடுறது என்ன, ஸ்ரீமதி கொலை செய்யப்பட்டாள் அப்படின்றது என்ன. இப்போ ஆதீனத்தை நீலப்படம் வச்சு மிரட்டினதா கேஸு, கவர்மெண்ட் கேஸ். எப்படி ஸ்ரீமதி மாதிரியே அதே கேஸ் தான். கவர்மெண்ட் கேஸ் வந்து மிரட்டினாங்க. நாங்க மிரட்டல, ஆதீனம் தான் குற்றவாளி அப்படின்னு ஏன் மிரட்டுறாங்க, எப்படி மிரட்டினாங்க, எந்த பெண்ணோட இவர் இருந்தாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? அது ஒருவேளை ஃபேக் ஆடியோவா, ஃபேக் நீங்க சொன்ன முதல்லயே சொன்ன மாதிரி ஃபேக் வீடியோவா, ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு உருவாக்குன வீடியோவா, ஏஐ வீடியோவா, ஏஐ உபயோகப்படுத்தக்கூடிய அளவுக்கு பா பாஜகவுடைய மாவட்ட தலைவர் மிகப்பெரிய ஆளா, மிகப்பெரிய கம்ப்யூட்டர் தொழில்நுட்ப வல்லுநரா, இதெல்லாம் வரும்ல.
கத்திரிக்காய் முத்துனா அசீஃபே கடத்தெருவுக்கு வரும், வரும்போது எல்லாம் தெரியும்.
நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் விரும்பிய சின்னம் அப்படின்றது வேண்டுமென்றே கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை seeman முன்வைக்கிறார். இதற்கு காரணம் பாஜக தான் அப்படின்றாரு. அண்ணாமலை வந்து என்ன சொல்றாருன்னா, அவருக்கு எப்ப சின்னத்துக்கு அப்ளை பண்ணணும்னு கூட ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தெரியாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மோதல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்சிக்கு எப்போ அப்ளை பண்ணோம் தெரியல, அவர் ஒரு கட்சிக்கு தலைவரா அப்படின்னு சில பேர் சொல்றானுங்க. நிலம் என் கையில சிக்கிச்சு, சின்னம் போயிடுச்சு அப்படின்லாம் seeman ஐ கிண்டல் பண்றாங்க. Okay fine. இதை விட பல உதாரணங்கள் தேர்தல் கமிஷன்ல இருக்கு. ரெட்டை இலை கொடுக்கப்பட்டது எப்படி, ரெட்டை இலை பிடுங்கப்பட்டது எப்படி, ரெட்டை இலை வந்து கொடுக்கப்படும் பொழுது இருந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எப்படி, ரைட்டா? ரெட்டை இலை பறிக்கப்பட்ட பொழுது இருந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எப்படி, சசிகலா தலைமையில முழு இன்னைக்கு இருந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சியுடைய அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்துதான் ரெட்டை இலைக்கு ஃபைட் பண்றாங்க. ஆனா ரெட்டை இலை பறிக்கப்பட்டது எப்படி? பாஜகவால பறிக்கப்பட்டது. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபைட் பண்றாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடியும் ஓபிஎஸும் காம்ப்ரமைஸ் ஆனப்புறம் ரெட்டை இலை கொடுக்கப்படுகிறது.
ஒரே ஒரு நபர் ஆடாகிறாரு, கொடுக்கப்படுது.
ஒரே ஒரு நபர் ஆட் ஆகுறாரு, கொடுக்கப்படுது. எப்படி கொடுக்கப்படுது? பாஜகவால கொடுக்கப்படுது. இன்னைக்கும் மிரட்டல் என்ன, எடப்பாடி நீ தனியா நிப்பையா, நின்னுடுவியா, இத்தனை தொகுதியில் நின்னுடுவியா, நாங்க ஓபிஎஸ்க்கு சின்னம் கொடுப்போம். அதாவது தேர்தல் கமிஷன்ல வந்து உறுப்பினர்கள் தலைவர்கள் நியமிக்கிறது வந்து அது வந்து ஜனநாயகப்படுத்தணும் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்கு. ஆனா அதை மீறி அதை ஜனநாயகப்படுத்தக்கூடாது, அந்த உறுப்பினர்கள் மற்றவர்கள் நியமனத்தை வந்து மத்திய அரசு தான் செய்யும்னு சட்டம் பாஸ் பண்ணியிருக்கு பாஜக அரசு. அப்போ தேர்தல் கமிஷன்ன்றது கைப்பாவை. அப்போ தேர்தல் கமிஷனுடைய விஷயங்கள் ரூலிங்கு இதெல்லாம் வந்து இந்தந்த நடைமுறையை வச்சுதான் இருக்கணும், இந்தந்த நடைமுறைப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் போகணும் அப்படின்றது வந்து ஒரு லெவல். இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் வந்து அதுல ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காரு ரெட்டை இலையில, ரைட்டுங்களா? சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர்னு போட்ட கேஸு டிஃப்ரெண்டான கேஸ் அது. எனக்கு எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க, இதே எடப்பாடி போட்டிருக்காரு, இதே எல்லாரும் போட்டிருக்காங்க. என்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்க, என்னை வந்து பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து நீக்கிறாங்க அப்படி. ஓ, உன்னை நீக்கிறதும் சரி தேர்ந்தெடுத்ததும் சரி, அது பொதுக்குழு உறுப்பினர்கள் கட்சியோட மெஜாரிட்டி அப்படின்னு எதிர் ஆர்குமெண்ட். இல்லை, எடப்பாடி வந்து அப்படியே வந்து ஒரு ஸ்கேலை பிடிச்சி அவர் ஜெயிச்சாருன்னா ரெட்டையில அவருதுன்னு கொண்டு வந்தாருன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது? ஈரோடு கிழக்கு தேர்தலில் ரெட்டையில கிடைக்கிறதுக்கு காரணம் யாரு?
bjp தானே. அப்போ சீமானோட சின்னம் பறி போறதுக்கு யார் காரணம்? bjp தானே சார். ஊர்லெல்லாம் வந்து பத்து வீட்டுல ஒருத்தன் திருடுறான் சார், எங்க வீட்லயும் திருட்டு போயிருக்கு சார், அவன் திருடி இருக்க மாட்டான், நீங்க எப்படி சார் சொல்றீங்க? அதானே சார் seeman சார் கேட்கிறாரு.
நீங்க சொல்ற அந்த உதாரணத்துலதே வர திருட்டு நடக்குது, மிகப்பெரிய அளவுக்கு பணம் பொருள் வைத்திருக்கக்கூடிய வீடுகள்ல திருட்டு நடக்குது, ஒண்ணுமே இல்லாத வீட்லயும் திருட்டு நடக்குது அப்படின்ற போது ஏன் ஒண்ணுமே இல்லாத வீட்டுல திருட்டு நடக்குது? சீமானுக்கு ஏன் திடீர்னு வந்து அவருடைய சின்னத்தை முடக்கணும்? எங்க இருந்து இந்த தேவை எழுது?
நாங்க வந்து ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் சார். எங்களை வந்து கருத்து கணிப்புல அந்த புள்ளியை எடுத்துட்டு பதினெட்டு பர்சன்ட் போட்டாங்க சார். புள்ளியை மறந்துட்டாங்க சார், பதினெட்டு பர்சன்ட் போட்டாங்க சார். ஆனா நாங்க எப்படி வளர்றது? எங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வேணும் சார். பார்த்தா ஏடிஎம்கே ஓட்டை வச்சு வளரலான்னு பார்த்தோம் சார். பல ஜாதி அமைப்புகள்லாம் வச்சு வளரலான்னு பார்த்தோம் சார். இப்போ ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தரை வந்து அமுச்சு வச்சிருக்காங்களாம், எல்லா தலித்துகளையும் அமைப்புகளையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு. அவர் சொல்றாராம், நான் வந்து நாங்கள் வந்து அந்த காலத்தில் பிராமணால் தப்பு பண்ணிட்டோம், ஜாதியை கொண்டு வந்தது தப்புன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காராம். தேவேந்திர குல வேளாளத்துல தும் தேவேந்திரா அம்மியும் நரேந்திரா, அது தேவேந்திர குல வேளாளர் மத்தியில், தேவர்கள் மத்தியில அண்ணன் நயினார் நாகேந்திரன், இப்படி ரைட்டுங்களா, தடா பெரியசாமி, தலித்துகள், இப்படி எல்லாமே போட்டு பார்க்குறோம் சார். என் மண் என் மக்கள் யாத்திரையை நடத்தி பார்த்தோம் சார். ஆனால் நம்ம கொஞ்சம் பேர் ஓரளவுக்கு தான் சார் எங்களால் வளர முடியுது, எங்களால் இது வரல. அப்போது seeman கட்சி தொக்கி நிற்குது, கமல் கட்சி கூட திமுகவோட மர்ஜாயி மொத்தம் வந்து திமுக அதிமுக இல்லாத வாக்குகளோட சதவீதம் தமிழகத்தில் எப்பவுமே எந்த தேர்தல் எடுத்தீங்களா பதினஞ்சு சதவீதம். இப்போ அதில் ஒரு அஞ்சு சதவீதமாக இருந்த கமலோட கட்சி கரைஞ்சி போயிடுச்சு, ரைட்டுங்களா. இனி விஜய் கட்சி விஜய் கட்சி ஆரம்பிச்சா அப்புறம் பார்த்துக்கலாம் அதை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில seeman கட்சி ஒரு குறைந்தபட்ச வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதை கபலீகரம் பண்ணுவோம். நாங்கள் எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணுவோம் சார், அதை கபலீகரம் பண்ணுவோம். அவரு ஒத்துன்னு வர வேண்டியது தானே. கிருஷ்ணசாமி மாதிரி, ஜான் பாண்டியன் மாதிரி, இல்லை மிகப்பெரிய கட்சி அண்ணன் தமிழருவி மணியன் மாதிரி ஒரு கட்சியா வர வேண்டியதுதானே சார் பாஜகக்குள்ள. ஏற்கனவே அவரை பி டீம் பி டீம் வேற சொல்லிட்டு இருக்கானுங்க. பி டீமா வந்துட வேண்டியது தானே சார், பி பிளஸ் டீமா வர வேண்டியது தானே சார். ஏன் சார் வரமாட்டாரு அவர்? அதுதான், அதனாலதான் அங்கே கை வைக்கிறாங்க. ஊர்ல வந்து ஒரு பேரலை வரும்பொழுது, ஒரு பெரிய கொரோனா மாதிரி வியாதி வரும்பொழுது பணக்காரனை ஒண்டி தான் தாக்குமா? ஏழையும் தாக்கும். bjp ன்றது ஒரு கொடிய விஷம், ஒரு கொடுமையான வைரஸ். அது வந்து ஏடிஎம்கேவை மட்டும் தாக்காது, திமுகவை மட்டும் தாக்காது, திமுகவையும் அடிக்கும், அதிமுகவையும் அடிக்கும், நாம் தமிழரையும் அடிக்கும், எல்லா கட்சியும் அடிக்கும், முற்போக்கு இயக்கங்களை அடிக்கும், முஸ்லீம்களை வந்து என்ஐஏ விட்டு வேட்டையாடும், எப்படி வேணா பண்ணும் சார். இது வந்து நாசிசம், ஃபேசிசம் சார். ஹிட்லர் யாரை அடிப்பான்னு யாராவது கனவு கண்டாங்களா? எல்லாரையும் தான் அடிச்சான். பிரிட்டன் வந்து அவனோட உடன்படிக்கையோடயே இருந்தது, நான் என்னை தாக்காதேன்னு. எல்லாரும் சேர்ந்து ரஷ்யாவை அடிக்கலான்னு கனவு போட்டானுங்க, திட்டம் போட்டானுங்க. அவன் முதல்ல அடிச்சது பிரிட்டனை தான். பிரிட்டன், பிரான்ஸ் எல்லாரையும் அடிச்சான். கடைசியாக தான் ரஷ்யாக்குள்ள வந்தா ஸ்டாலின் வந்து, அது ஜோசப் ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின் இல்லை, ஜோசப் ஸ்டாலின், அவர் வந்து முறியடிச்சார். ஸோ ஒரு ஆபத்து, சமூகத்தோட ஆபத்து, அது எப்படி வரும்லாம் நீங்கள் வந்து எந்த இதில் வரும்னு தெரியாது, ரைட்டுங்களா? பால் இவ்வளோ சார், ஒரே ஒரு துளி விஷம் போட்டால் போதும், பால் விஷமாயிடும். அதுக்கு மேலே நீங்கள் ஒரே ஒரு துளி தானே சார் அப்படின்னு ஒதுக்கிட்டு சாப்பிட முடியுமா? கலந்துருச்சு. ஸோ bjpன்றது மிகப்பெரிய கொடுமையான சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அது எப்படி வேணா வரும். அது வந்து கொஞ்ச நாள் bjpக்கு ஆதரவாலாம் பேசிட்டு இருந்தார் seeman. நான் வந்து முருக கடவுள், நாங்கள் வந்து அந்த வழி வழிபாடு இந்த வழிபாடுலாம் சொல்லிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் பேசிட்டு இருந்தார் seeman. bjp தத்துவங்களே அப்படியே ஒரு மாதிரி உரு உருக்கி அதை வந்து திராவிட மயப்படுத்தி அதை வந்து தமிழ் மயப்படுத்திலாம் பேசினார். இப்ப seeman உக்கு தெரிஞ்சிருக்கும், இது தப்பு, இது வந்து மோசமான விஷயம், இது நீ எப்படி பண்ணாலும் இது நமக்கு ஆபத்தை தான் உருவாக்கும். bjp bjp தான், பேய் பேய் தான்.
Congress திமுக இடையில ஆஹ் நாங்க கூட்டணியில் தான் இருக்கோம்னு தொடக்கத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கும் பட்சத்துல இன்னும் வந்து முடிவாகாமல் இழுத்தடிப்பு அப்படின்றது ஒண்ணு நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஃபர்ஸ்ட் காரணம் வந்து அண்ணன் டிஆர் பாலு. அவர் வந்து அந்த சுழல் நாற்காலியில் உட்காந்து அப்படி இப்படி அவர் பேசுகிற பேச்சு வந்து Congress க்கு நெருடல் ஏற்படுத்துச்சு. மாணிக்கம் தாக்கூர் அப்புறம் செல்லக்குமார் ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரும் ஒரு கார்டு பிளே பண்றாங்க. அது திமுக என்ன சொல்லுது, நீங்க ஜெயிச்ச எட்டு தொகுதிகள் எடுத்துக்கோங்க, பிளஸ் ஒன்னு பாண்டிச்சேரி ஒன்பது தொகுதிகள் உங்களுக்கு அப்படின்னு, நாற்பதுல ஒன்பது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் திமுகவில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை. இதுல ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக ஆகும்பொழுது டிஆர் பாலு அண்ணன் முடிஞ்ச போயா போய் நீ எங்க வேணா போய் சேர்ந்துக்கையா அப்படின்ட்டு அவரோட பேச்சு விரிசலை ஏற்படுது. இதுல வந்து பிளே பண்றது யாருன்னா சுனில் அப்படின்னு அந்த தேர்தல் வியூக அமைப்பாளர். அவர் என்ன பிளே பண்றாருன்னா, எடப்பாடிக்கும் அவர் தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்தவர். நான் எடப்பாடி கிட்ட பேசி பதினஞ்சு தொகுதி வாங்கி தரேன் அப்படின்னு அவர் பேசுறாரு. அவரோட பேச்சை கேட்டு அவர் என்ன பண்றாரு, செல்லகுமாரியும் மாணிக்கம் தாக்கூரையும் ஆர்கனைஸ் பண்றாரு. இதை நீங்க பேசுங்க Congress குள்ள அப்படின்னு. இவங்க வந்து பேசுறாங்க. அதிமுகவில் போனால் பதினஞ்சு தொகுதி கிடைக்கும், இங்கே வந்து எட்டு தொகுதி தான் அப்படின்றார். இப்போ திமுக பதில் சொல்லுது, எட்டு தொகுதி தான், ஆனால் நீங்கள் எட்டு தொகுதியிலையும் எம்பி, அங்கே போனால் ஜம்பி, பாதி கூட வராது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பஞ்சாயத்து வந்து ராகுல் காந்தி வரைக்கும் போகுது. ராகுல் காந்தி கிளீனா புரிஞ்சுக்கிட்டார் இதுல என்ன பாலிடிக்ஸ்னு. இந்த பஞ்சாயத்தை வந்து ராகுல் காந்தி கிட்ட கொண்டு போறது மாணிக்கம் தாக்கூரும் சுனிலும். அதுக்குள்ள தமிழ்நாட்டில் சில பேரை செட் பண்ணி அதிமுக Congress கூட்டணி உருவாகிறது அப்படின்னு ட்விட்டர்ல பயங்கரமா போட்டு, பயங்கரமா ஒரு முக்கியமான ஒரு ஆள், எல்லாராலையும் விமர்சிக்கப்படுற ஒரு ஆள் போட்டு விட்டார் அவரு. பார்த்தா சுனிலோட இன்புட்டிங்க. ராகுல் சொல்லிட்டாப்புல, என்னுடைய மூத்த சகோதரர் ஸ்டாலின், அம்கோ படா பாய் ஹே ஓ அப்படின்ட்டார். அவர் என்ன சொல்றாரோ பேசிக்கோங்க, சீட்டு குவான்டிட்டி அமௌண்ட்டு இது எதாக இருந்தாலும் அவர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால Congress ரிட்டர்ன் ஆச்சு. இல்லைன்னா இந்நேரம் பேக்கப் பண்ணி Congress க்கு ஒரு மூடு விழா நடத்திருப்பானுங்க தமிழ்நாட்டில்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.